Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் ஜகத்குரு தத்தாத்ரேயரின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். குருவாரத்தில் குரு ஓரையில் ஜகத்குரு தத்தாத்ரேயர் வழிபாடு, ஜபிக்க வேண்டிய தத்தாத்ரேய காரிய சித்தி மந்திரம், கவச்சம், நாமாவளி இவற்றினை இன்று நாம் பாராயணம் செய்யப்போகிறோம். தத்தாத்ரேயர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரின் அம்சங்களை ஒரே வடிவில் கொண்டவர். திரிமூர்த்தி அவதாரம். ஜகத்குரு என்று போற்றப்படும் தத்தாத்ரேயர் யோகத்தில் பரமாத்ம நிலையை அடைந்து அஷ்ட சித்திகள் அனைத்தையும் தருபவர். அவரிடம் பக்தி, ஞானம், காரிய வெற்றி, ஆரோக்கியம், தெய்வீக காப்பு அனைத்தும் பெறலாம். நாம் இன்று அவரின் ஸ்லோகங்களை பாராயணம் செய்வோம். தத்தாத்ரேயர் காரிய சித்தி பஞ்சரத்னம். திகம்பரம் மகாகாயம் திரிநேத்திரம் ச திரிசூலினம் தத்தாத்ரேயம் மகாவிஷ்ணும் பிரணமாமி ஜகத்குரும். சர்வகாரிய சித்தி மந்திரம். ஓம் ஆம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் தத்தாத்ரேயாய நமஹ. பக்தி ஞான வரம் தரும் ஸ்லோகம். அத்ரே குமார பவ ஜகத் பிரகாச யோகேஸ்வராய பரமாத்ம ரூபினே சித்திப்பிரதாய பரமார்த்ததாயினே நமோ நமஸ்தே சததம் மமாபதே. அனுகிரக ஸ்லோகம். சர்வாபத் பிரசமனம் சர்வரோக நிவாரணம் தத்தாத்ரேய கிருபாலம்பம் சர்வசித்தி பிரதாயகம். மங்கள ஸ்லோகம் நிறைவு பூரண பலன். சர்வ மங்கள மாங்கல்யே விஸ்வமங்களகாரிணே ஜகத்குரவே தத்தாத்ரேய நமஸ்தே சதாமயா. ஸ்ரீ தத்தாத்ரேயர் கவச்சம் தியானம். ஓம் தத்தம் சிரசி பாது பாலம் பாது திகம்பரஹ நேத்ரே பாது ஹரிர்தேவோ ராணாம் பாது மகேஸ்வரஹ. தலை மற்றும் முகம் பாதுகாப்பு. ஜிஹ்வாம் பாது ஜகநாத கர்ணௌ பாது ஜகத்குருஹு தந்தான் பாது மகாவிஷ்ணு கண்டம் பாது திரிலோச்சனக. மார்பு மற்றும் இதயம் பாதுகாப்பு. புஜௌ பாது மகாதேவ ஹிருதயம் பாது மாதவக நாபிம் பாது ஜகத்ரூப கட்டிம் பாது தயாநிதிஹி. இடுப்பு முதல் பாதம் வரை பாதுகாப்பு. ஊரு பாது ஜகத்வியாபி ஜானு பாது ஜகத்பதிஹி பாதௌ பாது ஜகநாத சர்வாங்கம் பாது தத்ததக. மங்களவாச்சகம். யோ மாம் பதனம் நித்யம் ஸ்ரத்தயா யக் பட்டேன்னரஹ சர்வ பாப விநிர்முக்த தத்தஸ்ய கிருபயா பவேத். நாமாவளி. ஓம் தத்தாத்ரேயாய நமஹ. ஓம் அத்ரேயானந்தனாய நமஹ. ஓம் யோகிராஜாய நமஹ.
ஓம் திகம்பராய நமः. ஓம் அவதானாய நமः. ஓம் மகாத்மனே நமः. ஓம் விஸ்வகுரவே நமः. ஓம் தியானயோகப்பிரியாய நமः. ஓம் சர்வசித்திப்பிரதாய நமः. ஓம் அனந்தரூபாய நமः. ஓம் பக்தவத்சலாய நமः. ஓம் காரியசித்திப்பிரதாய நமः. நைவேத்திய ஸ்லோகம். நைவேத்யம் கிருஹ்யதாம் தேவ சர்வகாமார்த்தசித்தயே புக்த்வா ச பிரசன்னோசி பவ பக்தஜனப்ரிய. மங்கள ஸ்லோகம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நமஸ்கார ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே தத்தாத்ரேயாய.